ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Shaaz Views. Shaaz வியூஸில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம மதுரையில் உள்ள நாச்சியார்ஸ்க்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிருந்தேன். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, பொண்ணுங்க ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் போடுங்க சிஸ்டர், அது மட்டும் இல்லாமல் லெஹங்கா கலெக்ஷன்ஸ் போடுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நான் நாச்சியார்ஸ்க்கு தான் போயிருந்தேன். இது வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் தான் இருக்குது லெஹங்கா கலெக்ஷன்ஸ்லாம். சூப்பர் சூப்பரான லெஹங்கா மெட்டீரியல்ஸ், அது மட்டும் இல்லாமல் ஸ்டிச்டும் இருக்குது ரெடிமேடில். ஸோ வந்து எப்படி கலெக்ஷன்ஸ்லாம் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்ப பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து விசிட் பண்ணலைன்னா விசிட் பண்ணி பாருங்கள் நாச்சியார்ஸில். இந்த டால் போட்டிருக்க கவுன் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல. இது வந்து 4195 ருபீஸ். ஃபுல்லாக நெட்டட் ஒர்க்கு. உள்ளக்க வந்து நல்லா சூப்பராக இருந்துச்சு. இந்த ட்ரெஸ்ஸோட விலையும் சேம் அதே தான். ஸோ வாங்க நம்ம வந்து மெட்டீரியல்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு, லெஹங்காவோட மெட்டீரியல்லாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். M to 2XL வரைக்கும் தைக்கிறதுக்கு இது இந்த லெஹங்காலாம் செமி ஸ்டிச்டாக இருக்கும். நம்ம சைஸ்க்கு ஏற்றாப்புல ஸ்கர்ட் தைச்சிக்கலாம். அண்ட் ப்ளவுஸ் மெட்டீரியல் இருக்கும். அதோட வந்து ஷாலு 1000 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மெட்டீரியல்ஸ்லாம் கான்ட்ராஸ்ட் கலராக இருக்குது. ஸ்கர்ட்டு அண்ட் ஷால் வந்து கான்ட்ராஸ்ட்டாக இருக்கும். இந்த ஜிமிச்சோ சாரீஸ்லாம் இருந்துச்சு இல்லையா, அது மாதிரி மெட்டீரியலில் வந்திருக்குது இந்த ஸ்கர்ட்டு பாருங்கள். உள்ளக்க லைனிங் அவங்களே கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம வந்து ஸ்கர்ட்டு எந்த அளவோ அதுக்கு ஏற்றாப்புல தைச்சிக்க வேண்டியதான். இது 1280 அது மாதிரி 1000 ரூபாலேருந்து ஸ்டார்ட்னு சொன்னாங்க. இப்போ எல்லோ கலர் ஸ்கர்ட்டுனா அதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக ப்ளவுஸ் மெட்டீரியல் வந்து க்ரீன் கலரில் இருக்கும், ஷாலும் க்ரீன் கலரில் இருக்குது.
இந்த ஸ்கர்ட்டை பாருங்கள், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ஃபுல்லாக வந்து கீழே பார்டரில் வந்து ஒர்க் இருந்தது. நல்லா ஹெவியாக இருந்துச்சு. 2510 ரூபா. ஒர்க்குக்கு ஏற்றாப்புல மெட்டீரியலுக்கு ஏற்றாப்புல ரேட் வந்து வேரி ஆகுது. இப்போ நிறைய பொண்ணுங்க வந்து ஃபங்க்ஷன்ஸ், ஃபெஸ்டிவல்ஸ்க்கெல்லாம் இது மாதிரி வாங்கி போட்டுக்கிறாங்க. ஒரு மாதிரியான ஆலிவ் க்ரீன், இது பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. நல்லா இங்கிலீஷ் கலர். அதோட ஷால் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக கான்ட்ராஸ்ட்டாக இருந்தது. இந்த பிஸ்தா க்ரீன் பாருங்கள், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. நல்லா வந்து எம்ப்ராய்டரி ஒர்க்லாம் கீழே வச்சுருந்தாங்க. 2660 ரூபாய் இந்த ஸ்கர்ட்டு, இந்த லெஹங்கா மெட்டீரியல். அதுக்கு வந்து ஷால் வந்து இந்த வயலட் கலர், செம்ம கான்ட்ராஸ்ட்டாக ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும்ல இது போடவுன்னு. ஸோ டீனேஜ் பொண்ணுங்களுக்கெல்லாம் இது தச்சு போடவுன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் விசிட் பண்ணல நாச்சியார்ஸ்னால் விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து கொட்டி கிடக்குன்னு தான் சொல்ல முடியும். அவ்வளோ புது புது கலெக்ஷன்ஸ் இறக்கிட்டே இருக்காங்க. அந்த சேல்ஸ் சிஸ்டர் வந்து காட்டினாங்க, இந்த ஸ்கர்ட் இது, இது ஷால், இது ப்ளவுஸ் மெட்டீரியல்னு சொல்லிட்டு எடுத்து காட்டினாங்க. ரொம்ப ஸ்வீட்டாக. இங்கே உள்ள ஸ்டாஃப்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டாக ரொம்ப அன்பாக பேசுவாங்க. ஸோ நீங்கள் எப்படிலாம் வந்து வேணும்னா எடுத்து காட்டுவாங்க அழகாக. இது ஃபுல்லாக வந்து அப்படியே பாக்ஸ் மாதிரி வச்சுருந்தாங்க, ஃபுல்லாக அடுக்கி வச்சுருந்தாங்க. ரேட்டுக்கு ஏற்றாப்புல 2000லேருந்து ஸ்டார்ட் ஆகுது எல்லாமே.
இப்போ வாங்க நம்ம அந்த இதில் ரெடிமேட் பார்க்கலாம். Readymade lehenga M to XXL இது. ஸோ வந்து ஸ்லீவ் உள்ளக்க வந்து ஷார்ட் ஸ்லீவ் கொடுத்துருப்பாங்க. நம்மளுக்கு வேணும்னா ஸ்டிச் பண்ணிக்கலாம், இல்லாட்டிக்கு வந்து ஸ்லீவ்லெஸ்ஸாக கூட போட்டுக்கலாம். நிறைய பொண்ணுங்க இப்போ அது மாதிரி தான் போட்டுக்கிறாங்க. இது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். சம்திங் யூனிக்காகவும் நார்த் இந்தியன் ஸ்டைலில் இருந்துச்சு இந்த லெஹங்கா செட்டு. 1295 இந்த எல்லோ கலர். ப்ளவுஸ் மெட்டீரியலில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க்கு. இது பாருங்கள், இந்த ஸ்லீவ் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நல்லா கிராண்டாக இருந்துச்சு ப்ளவுஸு. 1095 இந்த வயலட் கலர் ப்ளவுஸ் உள்ளது. மெரூன் பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல. இது 1425. இந்த ரெட் கலர் பாருங்களேன், ரொம்ப அழகாக இருந்துச்சு. 1695. வயலட் கலரும் அதே ரேட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். அதோட சேல்ஸ் சிஸ்டர் வந்து எடுத்து காட்டினாங்க, தாங்க நான் காட்டுறேன்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக பொறுமையாக காட்டிகிட்டு இருந்தாங்க பாருங்கள். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அப்படியே கோட் மாடல் மாதிரி இது ரிமூவல் தான். இந்த கோட்டை எடுத்துக்கலாம் அப்படியே. Light violet, lavender colour, ஃப்ரெண்ட்ஸ், இது எந்த ப்ரொமோஷன் வீடியோவும் கிடையாது, நம்மளோட ஓன் இன்ட்ரெஸ்ட்டில் தான் போய் எடுக்கிறோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணி விடுங்க. அதோட ஒரு சிஸ்டர் சொல்லுவாங்க, இங்கே அவ்வளோ கலெக்ஷன்ஸ் புதுசு புதுசாக வந்திருக்குது, நல்லா எடுங்கன்னு சொல்லிட்டு. சுடி மெட்டீரியல்ஸ்லாம் எடுத்து காட்டுங்கன்னு சொன்னாங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோ அப்கமிங் வீடியோவில் கண்டிப்பாக காட்டுவோம். ஸோ இன்றைக்கி லெஹங்கா கலெக்ஷன்ஸ் காட்டிட்டு இனிமேல் சுடி மெட்டீரியல்ஸு, சுடி ரெடிமேடில் பார்க்கலாம். இது 2875 ரூபா. ஒரு பிரைட்காக தான் பார்த்துட்டு இருந்தாங்க சிஸ்டர்ஸுங்க. உள்ளக்க கேன்லாம் வச்சுக்குன்னு சொல்லி காட்டிட்டு இருந்தாங்க அந்த சேல்ஸ் சிஸ்டர் வந்து. நல்லா dark colour skirt and blouse, light colour dupatta. Reception டைமில் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டோம்னா. நல்லா தாராளமாகவே ப்ளவுஸ் மெட்டீரியல் கொடுத்துட்றாங்க. இது ஆக்சுவலாக வெல்வெட் மெட்டீரியலில் ஆனது இந்த blouse and skirt. Full and full work தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பேபி பிங்க் வந்து ஃபுல்லாகவே ஒரே கலராக தான் இருந்துச்சு. ஸ்கர்ட்டு, ப்ளவுஸ் அண்ட் துப்பட்டா, ஷால் ஃபுல்லாகவே வந்து ஒரே கலரில் தான் இருந்துச்சு பேபி பிங்க்கில். இதை நல்லா ஸ்டிச் பண்ணி போட்டோம்னா செம்ம எலிகண்ட்டாக இருக்கும். ஸ்கர்ட் மட்டும் செமி ஸ்டிச்சுடு இருக்குது. அவங்க சைஸ்க்கு ஏற்றாப்புல ஸ்டிச் பண்ணிக்கலாம். 2605 ரூபாய் இது, இந்த பிங்க் கலர். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கேர்ள்ஸுக்கு பிடிச்சது மாதிரிலாம் சாரீஸ், அது மட்டும் சுடி மெட்டீரியல்ஸ் அண்டு ரெடிமேட்ஸ் எல்லாமே போடுவோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா.
உங்களுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து மதுரையில் போயிட்டு மதுரையில் வந்து எடுத்துகிட்ருக்கேன் வீடியோ. நம்ம வியூவர்ஸோட இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஏற்றாப்புல தான். ஸோ உங்களுக்கு ஏதாவது சஜஷன் ஏதாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், அதே மாதிரி போட்டுடலாம். இது மாதிரி உங்களுக்கு வேறு இன்ட்ரெஸ்டிங்காக வேறு எந்த வீடியோ பார்க்கணுன்னு சொல்லி சஜஷன் பண்ணுங்கள். அதோட அந்த சிஸ்டர் இப்போ வந்து மெரூன் கலர் எடுத்து காட்டுவாங்க, செம்ம பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. நல்லா ஹெவி ஒர்க்காக இருந்துச்சு. இது ப்ளவுஸ் மெட்டீரியல். ஃபுல்லாக கைக்கு கழுத்துக்கு எல்லாமே நெக்குக்கு எல்லாமே நல்லா ஒர்க் பண்ணியிருந்தாங்க. 2055 ரூபா இது. ஸோ இது வரைக்கும் நாச்சியார்ஸ் வரல. நாச்சியார்ஸில் வந்து எப்படிலாம் கலெக்ஷன்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸாக இருக்கும். ரொம்ப அழகாக எடுத்து காட்டுவாங்க. ஸோ வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அஃபோர்டபுள் ரேஞ்சஸில் தான் இருக்குது. ஸோ வாங்கலாம். இவ்வளோ பொறுமையாக நம்ம சேனலை நம்ம வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.